ஓம் ஈஸ்வரா குருதேவா.
தேசிய நிலைகள் என்ன செய்றோம்? நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்தோம்னா அதுக்குண்டான கலவை இல்லைங்கிற போது அது அந்த உப்பு கரிசி இருக்கின்றது. ஆனால் அதே சமயம் இந்த வெள்ளை சர்க்கரையில வரப்போகும்போது அதனுடைய கலவையின் நன்மை கொண்ட அழுக்கை நீக்கி அது சுத்தமான நிலைகள் கொண்டு தெளிவாகின்றது. இதை போன்றுதான் நாம் பல உடலின் தன்மை கொண்டு நாம் எடுத்துக்கொண்டது தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய உணர்வு ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்து சேர்த்து நாம் உடலின் தன்மை மாறி மாறி இன்னைக்கு மனிதனுடைய உடலை பெற்று நாம் உடலிலிருந்து வரக்கூடிய வாசனைத்தான் இந்த ஆறாவது மனம். நான் மாடு என்ன செய்யுது? ஆடு மாடு கண்ணாலே பார்க்குது, காதால கேட்குது, உடலால வேதனை அறியுது, மூக்கால வாசனை அறியுது, வாயால சுவை அறியுது. நாமளும் அதைத்தான் அறிகின்றோம். ஆக இந்த பரிணாம வளர்ச்சியுடைய தன்மை நாம் இருந்தாலும் நாம் மனிதனுக்கு இந்த அங்கமும் இந்த உணர்வின் தன்மை எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய சக்தி நம் உணர்வுக்குள் விளைந்திருக்கின்றது. இப்ப சாதாரண ஒரு அணுவின் தன்மை ஒரு குணத்துக்குள் ஒவ்வொரு இன்னைக்கு குருவிகள் எத்தனையோ எத்தனையோ தந்திரங்கள் பேசுது. ஆனால் அந்த குருவி தனக்குள் தந்திரத்தை எடுத்து அந்த உணர்வின் தன்மை தனக்குள் மணந்து மணந்து அந்த உணவின் தன்மை தனக்குள் சேர்த்துக் கொண்டது தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய உணர்வின் தன்மை எடுத்துக்கொள்ளும். இந்த உணர்வால் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு அணுவின் தன்மையும் அதுக்குள் வளர்ச்சியாகி இந்த உயிராத்மாவை சேர்கின்றது. இப்படி தேன்றாடு போது அது வளர்ச்சியாகி இந்த உயிராத்மாவுடன் சேர்த்த பின் அது எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப தன்னை தற்காத்துக் கொள்ளும் உடலின் அமைப்பு வருகின்றது. ஆனால் தீயதை நீக்கி நல்லதை எடுக்கின்றது. இதே மாதிரிதான் ஒவ்வொரு அணுக்குள்ளும் அதை சேர்த்துக்கொண்ட உணர்வின் ஆற்றல் தனக்குள் வருகின்றது. உதாரணமா ஒரு புழுவை ஒரு குளவி எடுத்து கொட்டுகின்றது. இந்த விஷத்தின் தன்மை அந்த புழுவின் தன்மையிலே இந்த விஷங்கள் படுகின்றது, குளவியின் விஷங்கள். ஆனால் அதே சமயம் புழு குளவியா மாறுகின்றது. குளவியா மாறிய பின் என்ன செய்கின்றது? அதுக்கு யார் சொல்லிக் கொடுத்தாங்க? இந்த புழுவின் விஷம் அதுக்குள் இருக்கின்றது. அதனுடைய நிலைகள் கொண்டு இதுவே தன் இனத்தை பெருக்குவதற்கு அடுத்த புழுவை தூக்கி கொண்டு வைக்கின்றது. ஆனால் இது யாரும் சொல்லிக் கொடுக்கலை. ஏனென்றால் அந்த உணர்வுக்குள் இருக்கக்கூடிய இயக்கம். இதை போன்றுதான் நாம் புழுவிலிருந்து நாம் மனிதனாக தோன்றவரிலும் ஒவ்வொரு உணர்வின் தன்மை மாற்றங்கள் அறியக்கூடிய சக்தியும் தன்னை காத்துக் கொள்ளக்கூடிய உணர்வும் ஒவ்வொரு அணுக்குள்ளும் நமக்குள் விளைந்து அதற்குண்டான உருவான உருப்படியான அந்த உடலை நமக்குள் வளர்த்து நாம் எல்லா கழிவையும் கழிவாக்கக்கூடிய இந்த ஆற்றல் மிக்க நிலைகள் வரும்போதுதான் நாம் சாப்பிட்ட ஆகாரத்துக்குள் நஞ்சின் தன்மை இருந்தாலும் அதை கழித்து விட்டு நல்ல உடலாக நமக்குள் சேர்த்து அந்த ஆற்றல் மிக்க மனமாக வெளியில வருவதுதான் ஆறாவது அறிவு. இந்த ஆறாவது அறிவை நாம் சுவாசித்து உயிரிலே பற்றவுடனே நாம் எதை எண்ணுகின்றோம்?
கருணக்கிழங்குல விஷம் இருக்குது, அதை வேக வச்சு அந்த விஷத்தை நீக்கிவிட்டு நாம சாப்பிடுகின்றோம். இதற்கு பேர் தான், இந்த ஆறாவது அறிவின் பேர் தான் சரவண பவா குகா. அதாவது எதையுமே சரணமடைய செய்யக்கூடிய சக்தியாக இந்த உடலான இந்த குகைக்குள் நின்று கந்தா வருவதை எல்லாம் சிறுக சிறுக வருவதை அதை கடம்பா கந்தாம்பதை தனக்குள் அணைத்து நாம் எத்தனையோ குணங்கள் கொண்டு நாம் எடுத்தாலும் எத்தனை வகையான உணர்வுகள் நமக்குள் எடுத்தாலும் இதான் கந்தா. கடம்பா இதையெல்லாம் உருவாக்கி, கடம்பா என்பது உருவாக்கி காட்டு ஏரியா. ஆக எத்தகைய தீய நிலைகள் வந்தாலும் இந்த உடலை எப்படி விஷத்தை மலமா மாற்றிவிட்டு உடலை நல்லதாக்கிச்சோ இதே போல என்ன கடம்பா காட்டு ஏரியா அறிந்து செயல்படும் ஆற்றல் மிக்க நிலையை இந்த ஆறாவது அறிவு தன்னுக்குள் எனக்குள் ஒன்று என்ற தன்னிலையை அது பாடச் செய்வதுதான். இதை நாம் யார் அறிகின்றோம்? இதான ஆதிசங்கரர் ஐங்கிரி நந்தினி நந்தித நீதினி விஸ்வ வினோதினி. நாம் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு உணர்வின் தன்மையும் ஒவ்வொரு உணர்வின் ஆற்றல் மிக்க சக்திகள் நமக்குள் எப்படி வேலை செய்கின்றன என்ற அந்த தத்துவத்தை என்று காட்டினார். ஆகையினாலே இதை போல நாம் அந்த ஆறாவது அறிவின் தன்மை நாம் கொண்டு நாம் அதான் வள்ளி தெய்வ ஆணை. இப்ப முருகனுக்கு வள்ளி தெய்வானை ரெண்டு மனைவி என்று இப்ப அவர் சொல்வார்கள். இப்போ ஐங்கிரி நந்தி, இப்போ சாதாரணமா இந்த ஆறாவது அறிவு சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயா, அப்போ முருகா. இப்ப நாம கருணக்கிழங்க நாம் எப்படி வேக வைத்து அதனுடைய விஷத்தை நீக்கிவிட்டு நாம சாப்பிடும் போது மகிழ்ச்சியா இருக்கின்றோமோ அதே போலதான் சக்தி வேல், நாம் கூர்மையான எண்ணம், ஞானவேல் கருணக்கிழங்கில் இருக்கக்கூடிய விஷத்தை நீக்கிய நிலை. ஆனா அதே சமயம் வேலும் மயிலும், நாம் கருணக்கிழங்க நாம் எப்படி அது விஷத்தை நீக்கிட்டு நாம சாப்பிட்ட உடனே அந்த ஞானத்தால் நாம் சாப்பிட்ட உடனே உடல் என்ன செய்து மகிழ்ச்சி ஆகின்றது. மயில் என்ன செய்து எப்பயுமே தோகை விரித்து மயில் ஆனந்தமாக ஆடுகின்றது. ஆனால் மயிலின் காலடியிலே என்ன இருக்கின்றது? பாம்பு. இப்ப நாம கருணக்கிழங்கு வேக வைக்கும் போது விஷமெல்லாம் நீங்கினா அதுல கொஞ்சம் தான் விஷம். அந்த உணவில் அந்த அந்த கருணக்கிழங்குல இருக்கக்கூடிய விஷத்தை நமக்குள்ள சாப்பிட்டோம்னா நம்ம உடல் இருக்கக்கூடிய மூல வியாதிகள், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மொழி மொழிக்கு மூட்டு மூட்டுக்கெல்லாம் வலி இருக்கும். இந்த குத்தல், இந்த விஷத்தின் தன்மை அந்த கருணக்கிழங்கு சாப்பிட போகும்போது அந்த இதுகளை நீக்கும். இந்த விஷத்தை நீக்கக்கூடிய நிலைகள் அதனுடைய சக்தி நமக்குள் அடங்கி நமக்குள் வரும் துன்பத்தை நீக்கக்கூடிய நிலைகள் நமக்குள் வரும். அதான் சரவண பவா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயன். இந்த ஆறாவது அறிவின் தன்மை இதையெல்லாம் நாம சமைச்சு உட்கொள்ளும் நிலைகள். அதான் முருகன். அப்ப முருகன் யாரு? ஆறாவது அறிவு. அப்ப வேலும் மயிலும், மயிலின் காலடியிலே பாம்பு விஷம்.
இப்ப அதுக்கு கதை எழுதியிருப்பார்கள். அதாவது அசுரனோடு முருகன் போர் செய்தான். போர் செய்ய போகும்போது என்ன செய்யறான்? சூரனை இறக்க போகும்போது, முருகா நான் உன் காலடியிலே இருக்கிறேன், எனக்கு வரம் கொடு அப்படின்னு. ஆக நம்ம வாழ்க்கையிலே எந்த நிலை இருந்தாலும் இந்த உணர்வு நாம் ரோட்டிலே போனாலும் ஒருவன் தவறு செய்கிறான் என்றால் அந்த ஆத்திரமான உணர்வு நம்மை தாண்டும். அப்ப நமக்குள் அது போராகின்றது. ஆனால் போராக போகும்போது மனிதன் என்ன செய்கிறான்? இந்த உணர்வை நாம தடுக்கின்றான், அதை அழிக்க வேண்டும். அப்ப அது உணர்வை மாற்றக்கூடிய சக்தி வர போகும்போதுதான் அதை தான் அசுரன் என்று சொல்லி. இப்ப நாம கருணக்கிழங்கு நாம் என்ன செய்யறோம்? அந்த விஷத்தை நீக்கும் போது அது அசுர சக்தியை நீக்கிறோம். அப்ப நாம் அந்த கருணக்கிழங்கு சாப்பிட்டோம்னு என்ன செய்யறோம்? நம்ம காலடியிலே அது இருக்கின்றது. எனக்குள் இருந்த அந்த விஷத்தின் தன்மை நம்ம ஆக்கப்பூர்வமான சக்தியாக இருக்கின்றது. அதனால்தான் இதை அங்கே இதுக்கு காட்டுகின்றார்கள். இதுக்குதான் அன்பு நாம்.